Allah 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 Allah.
சரி, அந்த இரவுல நாம் செய்கின்ற வணக்கங்களில் பிரதான ஒரு சில வணக்கங்கள் உண்டு. ஜியாரத்து செய்வோம் அந்த அன்னைக்கு. ஒரு அதாவது ஒரு கபிர்ஸ்தானுக்கு போய் ஜியாரத்து செய்வது அது ஒரு சுன்னத்து. ஏன் நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய இரவிலே பக்கைக்கு சென்று ஜியாரத்து செஞ்சாங்களா இல்லையா? ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் படுக்கையில திடீரென்று காணல, அவங்களை தேடி நான் புறப்பட்டு போனேன், ஜன்னத்துல் பக்கையில துஆ செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஜன்னத்துல் பக்கைங்கிறது கபிரிஸ்தான், மதீனாவுடைய கபிரிஸ்தான். இந்த ஹதீஸ் திர்மிதி இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லவா? அந்த நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சுன்னத்தை ஹயாத்துவதற்கு தான் நாம் அன்றைய இரவிலே ஜியாரத் செய்ய போறோம். ஏன் அன்றைய இரவில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜியாரத் செய்தார்கள் கபிரிஸ்தான் போய். நாமும் அந்த சுன்னத்துக்கு உயிர் கொடுக்க வேணுங்கிறதுனாலதான் அந்த ஜியாரத்தை செய்கிறோம். அப்ப ஜியாரத் செய்வோங்கிறதுக்கு அது ஆதாரம் இருக்குது. அந்த இரவெல்லாம் நின்று வணங்குகிறோம். காரணம் என்ன? நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, கூமு லைலஹா, அந்த இரவுல நின்று வணங்குங்கன்ட்டாங்க. இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த பகல்ல வந்து நோன்பு வைக்கிறோம். காரணம் என்ன? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, சூமு பராத்து நாளுடைய பகல்ல நோன்பு வைங்க, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்ம யாருடைய சொல்ல கேட்கணும், யாரை பின்பற்றணும்? அல்லாஹ் யாரை பின்பற்ற சொன்னா? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் பின்பற்ற சொன்னா. அவங்க சொல் பிரகாரம் கேட்டு நடங்க, வெற்றி பெறுவீங்க அப்படின்னு தானே இறைவன் குர்ஆன்ல சொன்னா. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பராத் இரவு நின்று வணங்குங்கண்டு, அதான் நம்ம வணங்குறோம். ஏன் நம்ம யாரை பின்பற்ற வேண்டும்? நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தான் பின்பற்றணும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைங்க பகல்லன்னாங்க பராத் அன்னைக்கு, நம்ம பாட்டு நோன்பு வைக்கிறோம். அவங்களை பின்பற்றினாதான் நம்ம மறுமையிலே வெற்றி கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போவோம். இதுக்கு மாற்றமாக நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்கு மாற்றமாக எந்த கருத்தை யார் சொன்னாலும் தூக்கி போட்டுறாங்கிட்டு. ஏன் அவங்களை பின்பற்ற அல்லாஹ் சொல்லல, அவங்களை பின்பற்றினா வெற்றி கிடைக்கும் என்று இறைவன் குர்ஆன்ல சொல்லி தரல. இப்படி சொல்பவருடைய நிலையே நாளை மறுமையில என்னங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அப்படிப்பட்டவங்க சொல்ற நம்ம கேட்கலாமா? கேட்கக்கூடாது. நமக்கு உயிர் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான், நம்ம மார்க்கத்தை அறிவித்து தரக்கூடியவர்கள் அவர்கள் தான். அவர்களே என்ன சொல்லுகிறார் அதை பாருங்க. ஸல்லல்லாஹு தெளிவா சொல்றாங்க, அந்த பராத்துடைய இரவுல இந்த வணங்குங்க, பகல்ல நோன்பு வைங்க, இப்னு மாஜாவுல இருக்குது. அதனாலதான் நாம் அந்த காரியத்தை செய்கிறோம் அப்படிங்கிறத நினைவில வைக்க வேண்டும். அடுத்து இன்னொரு ஒரு வணக்கத்தையும் நாம் அன்றைக்கு செய்வோம். என்ன? யாசின் சூரா ஓதுவோம். அது மூன்று தடவைகள் யாசீனை ஓதி இறைவன்ட்ட துவா கேட்போம். இந்த யாசீனை கூட பெரும்பாலான பள்ளிவாசல்கள்ல மக்ரிபு தொழுதவுடன் தான் நம்ம ஓதுறோம். காரணம் என்னன்னு கேட்டா, அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான்ல, இன்றைய தினம் பாவ மன்னிப்பு தேடுபவர் யார், அவரை நான் மன்னிக்க தயாராக இருக்கிறேன். அவருடைய தேவைகளை கேட்பவர் யார், நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன் என்று இறைவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான்ல. மக்ரிபு நேரத்தில இருந்து தான் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதனாலதான் மக்ரிபு தொழுத உடனே கேட்கறதுக்காக நம்ம உட்கார்ந்துடுறோம். பாத்தீங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹதீஸை அமுல்படுத்துவதிலே நாம் முன்னணியிலே இருக்கிறோம். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு தந்திருக்கிறான். மறுப்பவர்களுக்கு அந்த நசீபு இல்லை. இதுதான் உண்மை.
இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மக்ரிபு நேரம் வந்துட்டாலும் அல்லாஹ் கேட்க ஆரம்பிச்சிடறான். மக்ரிபு தொழுத உடனே நாம் உட்கார்ந்து அல்லாஹ்ட்ட முறையிட ஆரம்பிச்சிடறோம். யாருண்டு அந்த நேரத்துல இறைவனை என்னை மன்னிப்பாயாக என்று நம்ம கேட்கிறோம். ஓதிட்டு கேட்கிறோம். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், என்னிடம் ரிசுக்கு தேடக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அதே நேரத்துல பள்ளிவாசல் நாம எல்லாம் கூட்டமா அமர்ந்து, அதே போல தாய்மார்கள்லாம் வீடுகள்ல அமர்ந்து இறைவனை எனக்கு ரிசுக்கை தா என்று கேட்கிறோம். சும்மா கேட்காம சூரத்து யாசீனை ஓதிட்டு கேட்கிறோம். அதே போல பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அன்றைய இரவுல அந்த கல்பு கூட்டத்தாரிடம் உள்ள ஆடுகளுடைய ரோமங்களின் எண்ணிக்கை அளவை விட அதிகமானவர்களுக்கு இறைவன் மன்னிப்பு வழங்குகிறான். அப்படிங்கறதுனாலதான் நம்முடைய இறந்து போனவர்கள்லாம் எத்தனை பேர் இருப்பாங்க, நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள்லாம், அவர்களுக்காக மன்னிப்பு கேட்பதற்கு அந்த இடத்திலே நாம் கூடி அல்லாட்ட முறையிடுறோம். சும்மா கேட்காம யாசீனை ஓதுறோம். ஏன் அப்படின்னு நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரவு யாசீன் அலா மௌதாக்கும், உங்களில் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு, அஹ்மதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு சொன்னாங்கல்ல, உங்களில் மரணித்தவர்களுக்கு யாசின் சூரா ஓதுங்க என்று. அதனால நம்முடைய முன்னோர்கள்ல எவ்வளவு பேர் மூத்தா போயிருக்கிறாங்க, அவர்களுக்காக யாசின் சூராவை ஓதிட்டு அல்லாட்ட முறையிறோம். ஏன்? அன்றைய இரவிலே இறைவன் விடுதலை வழங்குகிறான் ஆயிரம் ஆயிரம் பேர்களுக்கு, லட்சக்கணக்கான பேர்களுக்கு. நம்முடைய முன்னோர்களும் அந்த விடுதலை ஆகின்ற கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் யாசின் சூராவை ஓதி அவர்களுக்காக நம்ம துவா செய்யறோம். அடுத்து நமக்கா வேண்டிய அந்த யாசினை ஓதுறோம். ஏன்னு கேட்டா நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருவர் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை நாடி யாசின் சூராவை ஓதினால் அவர் மன்னிக்கப்பட்டவர் ஆவார். இப்னு ஹிப்பான்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, தாரமியிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப நம்ம அல்லாஹ்ட்ட பாவமன்னிப்பு தேடுறோம். ஏன் அல்லாஹ் அந்த அன்னை கேட்கிறாள், என்ன நான் பாவமன்னிப்பு தேடுபவர் யார், மன்னிக்க தயாரா இருக்கிறேன். வீடுகளிலும் பள்ளிவாசலும் உட்கார்ந்து அல்லாட்ட பாவமன்னிப்பு தேடுறோம். அந்த நேரத்துல யாசின் சூரா ஓதிட்டு கேட்கிறோம். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இறைவனுடைய பொருத்தத்தை நாடி யாசின் சூராவை ஓதினால் நீங்கள் மன்னிக்கப்பட்டவராக மாறுவீர்கள் அப்படின்னு சொன்னதுனால மன்னிப்பு கேட்கிற அந்த நேரத்துல யாசின் சூரா ஓதுறோம். ஆதாரம் இல்லாமல் நாம் எதையும் செய்வதில்லை அப்படிங்கிறத நினைவிலே வைங்க.